அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை. நீங்கள் செய்யும் பூஜையில் இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், முன்னோர்கள் முழு மனதோடு நீங்கள் செய்கிற பூஜையை ஏற்றுக்கொள்வார்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மாதந்தோறும் வரும் அமாவாசை திதிகளில் திதி தர்ப்பணம் கொடுக்காதவர்களும் கூட கட்டாயம் இந்த தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாமல் செய்துவிட வேண்டும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை முறையாக செய்யாமல் விட்டுவிட்டால் இல்லத்தில் நிச்சயமாக தீராத கஷ்டங்களும் துயரங்களும் வந்து கொண்டேதான் இருக்கும். இதற்காக முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுக்கிறார்கள் என்பது அர்த்தம் கிடையாது. நம்முடைய சந்ததியர்கள் நம்மை மறந்துவிட்டார்களே என்று அவர்களுடைய ஆத்மா ஒரு சிறு துளியளவு ஏக்கமடைந்தாலும் அது நம் குடும்பத்திற்கு சாபமாகத்தான் மாறிவிடும். இதைத்தான் பித்ருதோஷம், பித்ரு சாபம் என்று கூறி கஷ்டங்கள் தீர பரிகாரங்களை மேற்கொண்டு வருகிறோம். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை சரியான முறையில் கொடுத்து வந்தாலே பித்ருதோஷம், பித்ரு சாபம் என்ற பிரச்சனைக்கு இடம் கிடையாது. வாழ்வில் வரக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். சரி, அவரவர் வீட்டு வழக்கப்படி உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை செய்ய மறந்து விடாதீர்கள். இது மிக மிக முக்கியமான நாள். நம்மில் பல பேருக்கு தெரிந்திருக்கும். இருப்பினும் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டியது மிக மிக அவசியம். எந்த ஒரு பூஜை புனஸ்காரமாக இருந்தாலும் நாம் அறிந்தோ அறியாமலோ இறைவனுக்காகவும் நம் முன்னோர்களுக்காகவும் படைக்கக்கூடிய பொருட்களில் கண்ணுக்கு தெரியாத தோஷம் தீட்டும் மறைந்துதான் இருக்கும். அந்த தோஷமும் தீட்டும் நம்முடைய பூஜை புனஸ்காரங்களை எந்த விதத்திலும் பாதித்துவிடக் கூடாது. கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு தோஷத்தையும் எந்த ஒரு தீட்டையும் புனிதப்படுத்தக்கூடிய சக்தி துளசி இலைகளுக்கு உண்டு. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் புகைப்படங்களுக்கு துளசி இலைகள் கலந்த பூ மாலையை அணிவிப்பது நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் வெறும் துளசி இலைகளை மாலையாக தொடுத்துமே முன்னோர்களுக்கு போடலாம். இதோடு சேர்த்து பூஜையில் வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்திலுமே இரண்டு துளசி இலைகளை போட்டுவிடுங்கள். அதன் பின்பு பூஜை அறையில் பூஜை தொடங்குவதற்கு முன்பு அந்த பஞ்ச பாத்திரத்திலிருந்து கொஞ்சமாக தண்ணீரை எடுத்து உங்களது உள்ளங்கைகளில் ஊற்றி இரண்டு கைகளையுமே நனைத்து கொண்டு அதன் பின்பு உங்களுடைய பூஜையை செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த தவறுகளும் சுத்தமாகிவிடும். இதோடு சேர்த்து வழக்கம் போல உங்கள் வீட்டு வழக்கப்படி முன்னோர்களுக்கு என்ன பொருட்களை எல்லாம் சமைத்து இலை போடுவீர்களோ அதையும் செய்ய மறந்துவிட வேண்டாம். பூஜையில் கண்ணுக்கு தெரியாத, அறியாத, நமக்கே தெரியாத தவறுகளின் மூலமாகவும் சிக்கல்கள் வருவதற்கு, தடங்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் செய்யும் பூஜை முழுமையாக நிறைவு பெற நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் இந்த துளசி இலைகள் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இதோடு சேர்த்து உங்களது எண்ணங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். உடல் சுத்தத்தோடும் மன சுத்தத்தோடும் நாம் செய்யக்கூடிய எந்த பூஜையாக இருந்தாலுமே அது முழுமையான பலனை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.